Sachana வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அறுபது நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி, உள்ளே ரொம்ப எமோஷனாகவும் இருந்துச்சு, இதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டையுமே போட்டிருக்காங்க. இத்தோடு எனக்கு நிறுத்திடாதீங்க, அப்கமிங்கில் நிறைய ப்ராஜெக்ட்லாம் நான் பண்ண இருக்கேன், அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுங்க, உங்களோட லவ்வை எனக்கு தொடர்ந்து கொடுங்க, அதான் என்னோட மோட்டிவேட் பண்ணு, என்னோட கெரியருக்கு உதவும் அப்படின்ற மாதிரி Sachana அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏமா இவ்வளோ போறியே, வீட்டுக்குள்ளே இருந்தப்ப கொஞ்சமாச்சும் சின்சியராக நல்லா விளையாண்டுருந்த அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாப் ஃபைவ்ல வந்திருக்கலாம். ஆனால் தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்தனால பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வெறுத்து வெளியில் அனுப்பக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எப்படா அந்த பொண்ணு வெளியில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா Sachana வெளியில் போகணும் வெளியில் போகணும் அப்படின்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து அப்பா வெளியில் போயிருச்சுடா போடுறா வெடியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. போகிறப்ப வந்து பா அழுவுதேடா, கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் வெளியில் போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. Sachana அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.